தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே,
தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே,
உன்னை தேடி வந்து செய்தி சொல்லும் மயிலே மயிலே.
தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
நைஸ் வாய்ஸ். கண்ணடிச்சா கண்ணடிச்சா
மாமாவும் பேர சொன்னா மறி கொழுந்து வாசம், ஆளாகி பூத்திருந்தேன் ஆறேழு மாசம். மாமாவும் பேர சொன்னா மறி கொழுந்து வாசம், ஆளாகி பூத்திருந்தேன் ஆறேழு மாசம். புதுமுகமாக
அறிமுகமானே
அறிமுக நாளில் அடைக்கலமானேன். இனி நீ சொல்லும் வார்த்தையில் தான் நான் வாழுவேன்.
தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
உன்னை தேடி வந்த செய்தி சொன்ன குயிலே குயிலே,
தென்னை மர தோப்புக்குள்ள குயிலே குயிலே,
காத்தோரம் பூவ கிள்ளி தொடுத்து வச்சே மாலை, காத்தோரம் உரசுதையா காஞ்சி பட்டு சேலை. ஆத்தோரம் பூவ கிள்ளி தொடுத்து வச்சே மாலை, காத்தோரம் உரசுதையா காஞ்சி பட்டு சேலை. உனக்கென நானே அவதரிச்சேனே, அறிமுக நாளில் அடைக்கலமானே. இனி பூஞ்சோலை குயிலை போல நான் பாடுவேன்.
தென்னை மர தோப்புக்குள்ள குயிலே குயிலே,
என்னை தேடி வந்த செய்தி சொன்ன குயிலே குயிலே
ஏன் தென்னை மர தோப்புக்குள்ள
அப்படி
குயிலே குயிலே.
குயிலே குயிலே.
வணக்கம் அண்ணா.
பல்லாண்டு வாழ்க.
அழைத்த காரணம் என்ன?
நம்ம இடத்திற்கு நாரதர் மகாமுனிவர் வந்திருக்கின்றாரடா.
நாரதர்.
அவரேதான் அவரேதான் நம்ம இடத்துக்குடா.
நாரதரா நம்ம இடத்திற்கா? நிஜமா உங்கள்கிட்ட பேசி தப்பிச்சிருக்க முடியாது.
சத்தியமா அகர ஆறுமுகம் மேல சத்தியமா சொல்றேன்.
நல்லா பேசுனீங்களா?
வந்திருக்காரு, நல்லா பேசினாருமா, நல்ல விஷயம் பூரா சொல்லியிருக்காரு.
அவர் எப்படி பேசுனார்? ம்,
இருந்தாலும் உங்களை பார்க்கணும்னு ரொம்ப அவளோட காத்துக்கிட்டு இருக்காரு.
பெரியாருடைய தரிசனம் பாப விமோசனம் இல்லையா?
கூப்பிட்றேன். உண்மைதான்.
உடனே அழைத்து வாருங்கள்.
சில ஜெ
வரவேணும் சுவாமி வரவேணும், வந்தமை வாழ்த்தி அருள் தர வேணும்,
வர வேண்டும் சாமி வர வேண்டும்.
வந்தமை வாழ்த்தி அருள் தர வேணும். இந்த வனமே பாத மலரடி இணை படவே சுவாமி என்று வந்ததுமே போதும், வேறு ஏது காரணம் மிக மிக நன்று.
இந்த வனம் மீது பாத மலரடி இணைபடவே சுவாமி என்று வந்ததுமே போதும் வேறு ஏது காரணமோ மிக மிக நன்றி. உந்தையினிலே தவம் புரிந்ததோ பயனோ கிருபை ஏதென்று, உந்தையினிலே தவம் புரிந்ததோ பயனோ கிருபை ஏதென்று சிந்தை மகிழ விந்தை வடிவே வந்ததொரு நாள் உயர்ந்த சகுனம், சிந்தை மகிழ விந்தை வடிவே வந்ததொரு நாள் உயர்ந்த சகுனம்.
வர வேண்டும் சுவாமி வர வேண்டும்.
வந்தமை வாழ்த்திகருள் தர வேணும் வரவேணும்.
சௌக்கியமா கண்ணே சௌக்கியமா சௌக்கியமா கண்ணே.
ஏய்
அந்த பிள்ளைக்கு
மணி
உண்மையாலுமே முட்டி ஜவ்வு வீக்கமாக தான் இருக்கு. சௌக்கியம் அது அது ஒரே ஒரு வர மட்டும்.
ஏய் புறப்படுமா? என்ன வரோம்?
ஆமாண்ணே, டீ வாங்கிட்டு வாங்க ஐயா.
என்ன வர வேண்டும் சொல்லுமா?
என்னை அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்து
ஏப்பா எங்கப்பா பப்புனை காணா? ஏப்பா பப்புனை கூப்பிடுங்கயா.
காணாம போன அறிவிப்பு.
இப்ப சொல்லு.
பப்புன் அவர்கள் சூர்யா எங்க இருந்தாலும் உடனடியாக
இந்த பிறவியிலே பெரிய
ஏ மருமையனே நீ சொல்லியா?
மேடைக்கு வர வேண்டும்.
காணாமல் போனவர் பப்புனு எங்க இருந்தாலும்
ஐயோ தெரியாம
காணாம போன அறிவிப்பு.
உங்களை
மரியாதைக்குரிய காணாமல் போனவர் நாம காளி.
நாமக்காளியா?
போச்சு, வெக்கப்பட்டு ஓடி போச்சு.
இப்படி ஒரு வயசாடா? ஆள் அதாவது சொல்லுவாங்களே, மூர்த்தி சிறுசா இருந்தாலும் கீர்த்தி பெருசா.
அவர் அடுத்து சூப்பர் சிங்கர் போறாப்புல.
வேடிக்கை பார்க்க வேற ஒண்ணும் இல்ல.
சரி, விளையாட்டு பருவங்கள். தலைவியின் வரவேற்பு கண்டு மெத்த மகிழ்ச்சி அடைந்தேன். உண்மையிலேயே உனது கானங்களை கேட்கும் பொழுது இப்பேற்பட்ட கானம் இந்த பகுதியில் வெகு நாட்களாக காணும். ஆனால் அதுவே நானும் இந்த கானத்தை கண்டு மகிழ வேண்டும் என்றால் இந்த குறிஞ்சி நிலத்திலே நீ வாடக்கூடிய பாடலை பார்க்கும்பொழுது அந்த குடகுமலை காற்றில் வரக்கூடிய கீதமாகவே இருக்கிறது. பார்க்கலாமா? எனது தலை நினைக்க ஒரு கலகம் கிடைத்தது இந்த நாளிலே. எனது தலை நிலைக்க ஒரு கலகம் கிடைத்தது இந்த நாளிலே. ஏதோ வேகத்தில் என் நினைவு சாய்ந்தது, என்னோட வேதத்தில் ஊடுருவி பாய்ந்தது. இன்னும் இல்லை என நினைத்தேனே நானே. எனது தலை
எனது தலை கிடைத்திடவே கலகம் கிடைத்தது இந்த வானிலே.
வனத்தில் தனியே வசிக்கும் கிளியே நீயே வாழ்கின்ற கூடிங்கே.
வனத்தில் தனியே மலரும் கிளியே நிலத்தில் வாழ்கின்ற நீ கூற.
உறக்கம் உனையே மறக்கும் தனியே ஊரே எதிர்பார்த்தது வா இங்கே. நல்லதொரு பாட்டு அதை நீ பாட கேட்டு மெல்ல மெல்ல வந்து நான் கை தாளம் போட்டு உல்லாச மேடையிலே சொல்லாத ஜாடையிலே ஏதேதோ தேடையிலே தானே உன்னாசை என்ன என்று தன்னாலே கண்டேன் என்று நானே தான்
எனது தலை கிடைத்திடவே கலகம் கிடைத்ததே.
இந்த நாளிலே. கடமை உணர்வை காட்ட உனையே காலம் தானாக கண் பார்க்கும்.
காலம் தாழாமல் கண் பார்க்கும்.
இசை மாமணியே இளமாங்கனியே இது நாள் குகனோடு முன் சேர்க்கும். கண்ணுறக்கம் காணா உன் கதை கேட்க வேண்டும், கற்பனையில் வாழும் உன் நிலை மாற வேண்டும். நீ வாழ இந்தவனோ நீராடும் நந்தவனோ நின்றாடும் சொந்தவனோ தானே. தமிழ் தான் என் ஆசை போல் கவிதை தான் சண்முகமே தானே தான்.
எனது தலை பிடித்திடவே கலகம் கிடைத்ததே இந்த நாளிலே.
ஏதோ வேகத்தில் என் நினைவு சாய்ந்தது,
என்னோட நினைவுதான் கண்டபடி தவிக்குது.
இன்னும் என்ன என நினைத்தேனே நானே. குறிஞ்சிவன நிலத்தில் ஒரு பாட்டு பாடுது இந்த பைங்கிளி, இந்த பைங்கிளி, சின்ன பைங்கிளி. இப்படியெல்லாம் உன்னை வாழ்த்த வேண்டும், அதோடு என் கழகத்தின் வாயில் திறக்கப்பட வேண்டும் என்று கருத்தால மிக்க இந்த கவிவாளர்கள் வாழக்கூடிய இந்த கன்னி தமிழ் நாட்டிலே கண்டேன் ஒரு கன்னி தமிழ் மாதர் செய்கின்றால் அது உண்மையிலேயே மனது புலகாங்கிடப்படுகிறது. இருப்பினும் உன்னிடம் ஒரு சில விவரங்கள் கேட்க வேண்டும். காரணம், நீ கொடுத்த வரவேற்பு ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி ஒப்பிலா கொள்ளிட்டாலும் உண்பது அமுதமாகும் என்பார்கள். அந்த ரீதியில் நீயும் உனது அண்ணன் தோழி அனைவரும் கொடுத்த வரவேற்பு கண்டு மகிழ்ச்சி அடைந்தாலும் கேட்கக்கூடிய விவரங்களுக்கு சரியாக பதில் உரைப்பாய் என்று உன் மீது நான் வைத்திருக்கிற நம்பிக்கை நம்பிக்கையை வீணாக்காமல் நாயகியாக இருந்து கேட்போம் கேள்வி. வண்டு
பட்டி விழுக்கர்கள்
வண்டு வெளி இரண்டு மொழி மாலே நீ வாழ்ந்திருக்கும் நாடது சொல் கோதே கோதே.
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி.
ஞான நிலை ஞான நிலை ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி, நாடு மலை நாடு குறிஞ்சி பூமி.
கந்தமலர் செய்து முக மாதே மாதே மாதே.
கந்த மலர்ந்து முகமாதே, கந்த மலர் கந்த மலர்ந்து முக
கந்தமலர் கந்தமலர் கந்த மலர் இந்த முக மாதே உன் தந்தை தாய் பெயர் என்ன சொல் கோதே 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 கோதே.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி,
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி,
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி சுவாமி சுவாமி.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி சுவாமி சுவாமி.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, தாய் தந்தை மோகினியா சுவாமி.